அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இந்த காணொலியில் பலருக்கும் தெரியாத, மிக அரிதாக சிலருக்கு மட்டுமே வரக்கூடிய லாக்டிக் அசிடோசிஸ் என்னும் லாக்டிக் அமிலத்தன்மை நோயை பற்றி பார்ப்போம். இதற்கு முதலில் lactic acid என்றால் என்ன, நம் உடலில் அதன் வேலை என்ன என்பதை பற்றியும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடுமையாக உடற்பயிற்சி செய்யும் போது நம் உடலில் ஆக்சிஜன் அளவு குறைய ஆரம்பிக்கும். அப்போது நம் உடலில் உள்ள குளுக்கோஸ் உடைப்பட்டு லாக்டிக் அமிலமாக மாறி நம் செல்களுக்கு எரிபொருளாக செயல்படுகிறது. தசை செல்கள் மற்றும் இரத்த சிவப்பணுக்கள் தான் அதிக லாக்டிக் அமிலத்தை உருவாக்குகின்றன. லாக்டிக் அமிலம் இரண்டு முக்கிய செயல்பாடுகளை கொண்டுள்ளது. ஒன்று, ஆற்றல். நம் உடல் செல்கள் வழக்கத்தை விட கடினமாக உழைக்கும் பொழுது அவற்றை எரிபொருளாக மாற்ற லாக்டிக் அமிலத்தை உருவாக்குகிறது. மற்றொன்று குளுக்கோஸை உருவாக்குதல். இதற்கு குளுக்கோனோஜெனிசிஸ் என்று சொல்வார்கள். கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் லாக்டிக் அமிலத்தை மற்ற திசுக்களில் உருவாக்கிய பிறகு ரத்தத்திலிருந்து வடிகட்டுகின்றன. அப்படி வடிகட்டப்பட்ட லாக்டிக் அமிலத்தை உடைத்து புதிய குளுக்கோஸாக மீண்டும் மாற்றுகின்றன. இது எதிர்காலத்தில் நம் உடலுக்கு ஆற்றலாக பயன்படுத்தலாம். ஆனால் இந்த லாக்டிக் அமிலம் உடலில் குறிப்பிட்ட அளவை விட மிக அதிகமானால், அதாவது ஃபோர் எம்எம்ஓ பர் லிட்டருக்கும் அதிகமாகும் போது அதன் பாதிப்பை நம் உடல் உணர ஆரம்பிக்கும். உடல் சோர்வு, தசைவலி, கைகால் நடுக்கம், கால் வலி, உடல் பலவீனம், வேகமான இதய துடிப்பு, வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாந்தி என பல பிரச்சனைகள் உடலில் ஏற்படலாம். நம்மால கொஞ்ச தூரம் நடக்க முடியாத அளவுக்கு உடல் சோர்வு, பலவீனம் ஏற்படலாம். இப்படி திடீரென உடலில் லாக்டிக் அமிலத்தன்மை அதிகமாக காரணங்கள் என்னவா இருக்கும்? அளவு கடந்த உடற்பயிற்சி பல விளையாட்டு வீரர்களுக்கு வரலாம். இது தவிர இதய கோளாறுகள், சிறுநீரக கல்லீரல் பிரச்சனைகள், குடிப்பழக்கம் உள்ளவர்களுக்கு வரும், ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வரலாம். அதே நேரத்தில் நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கும் வர வாய்ப்பு அதிகம். இது எல்லாவற்றையும் விட மிக அரிதாக நீரிழிவுக்கு நாம் எடுத்துக்கொள்ளும் metformin என்ற மருந்து மூலமும் இந்த பிரச்சனை ஏற்படலாம் என்பது ஆச்சரியமாக உள்ளதா? அது எப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முதல்ல metformin என்றால் என்ன, அது நம் உடல் என்ன செய்யுது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். metformin என்பது எஃப்டிஏ அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நீரிழிவு எதிர்ப்பு மருந்தாகும். உலகமெங்கும் டைப் டூ சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்த சர்க்கரை அளவை குறைக்க அதிகம் பரிந்துரைக்கப்படும் ஒரு மருந்தாகும். இது சிறுகுடலிலிருந்து உடலுக்கு குளுக்கோஸ் உறிஞ்சுதலை கட்டுப்படுத்துகிறது. அதே நேரத்தில் கல்லீரலில் குளுக்கோஸ் உற்பத்தியையும் குறைக்கிறது. இதனால் நம் உடல் ரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. இப்படி இரண்டு தரமான வேலைகள் செய்வதால் தான் metformin உலக அளவில் டைப் டூ சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிக அளவில் பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் இந்த metformin நம் உடலில் பைருவேட் கார்பாக்சிலேஸ் என்னும் ஒரு நொதியை செயல்பட விடாமல் தடுக்கிறது. அதாவது நம் உடலுக்கு தேவைப்படும் போது குளுக்கோஸ் உற்பத்தி அதிகரிக்க நம் கல்லீரல் சுரக்கும் நொதிதான் இந்த பைருவேட் கார்பாக்சிலேஸ். metformin மருந்து இதை தடுத்து குளுக்கோஸ் உடலில் பரவாமல் தடுப்பதால் அவை லாக்டிக் அமிலமாக மாறி உடலில் அதிகம் தேங்க ஆரம்பித்துவிடும். எனவே இந்த metformin மாத்திரையை தொடர்ந்து எடுத்துக்கொள்பவர்களுக்கு நான் மேலே சொன்ன அறிகுறிகள் வந்தால் உடனடியாக lactic acid பரிசோதனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். இது மிக அதிக அளவில், அதாவது நான் சொன்ன ஃபோர் எம்எம்ஓஎல் பர் லிட்டர் அதை விட ரொம்ப அதிகமா இருக்கும் பட்சத்துல உடனடியாக அதிலிருந்து வெளியேற சில வழிகள் உள்ளன. ஒன்று, மெட்ஃபார்மினுக்கு பதிலாக சல்போனியூரியாஸ் எனப்படும் வேறு வகையான நீரிழிவு மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். இது கணையத்திலிருந்து இன்சுலின் என்ற ஹார்மோன் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் ரத்த சர்க்கரையை குறைக்கிறது. ஆனால் இதற்கும் வேறு விதமான சில பக்க விளைவுகள் உண்டு. எது எப்படியோ லாக்டிக் அமிலத்தன்மை உள்ளவர்கள் metformin நிறுத்துவது நல்லது.
அப்புறம் முழு ஓய்வு எடுக்க வேண்டும். எந்த உடற்பயிற்சியும் சில நாட்களுக்கு செய்யக்கூடாது. நீர் அதிகம் அருந்த வேண்டும். இது ஒண்ணுதான் உடலில் லாக்டிக் அமிலத்தன்மையை குறைக்கும் மிகச் சிறப்பான செயல். உடனே குறைச்சாகணும் அப்படி கட்டாயத்தில் உள்ளவர்கள் lactic acid சோதனை செய்யும் பொழுது உடலை கார்பனேட் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். ஏன்னா lactic acid அதிகமாகும் போது கார்பனேட் அளவு குறைஞ்சிரும். அப்ப கார்பனேட் அளவு அதிகரிக்கும் பொழுது லாக்டிக் ஆசிடை கட்டுப்படுத்த முடியும். அதுக்கு கார்பனேட் மாத்திரைகள் இல்லைன்னா ஐவி கரைசல் மூலமாகவும் பண்ணலாம். ஏ சோடாவும் வாங்கி குடிக்கலாம். எப்படி பார்த்தாலும் நீரிழிவு நோய்க்கு தொடர்ந்து அலோபதி மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அதனால் சில பக்க விளைவுகளும் உண்டு. இதற்கெல்லாம் நிரந்தர தீர்வு என்று பார்த்தால் உணவு கட்டுப்பாடும் உடற்பயிற்சி மட்டுமே. எண்பது சதவீதம் வரை நாம் இந்த முறையில் தான் நம் உடலில் உள்ள சர்க்கரையை குறைக்க வேண்டும். மாத்திரைகளை மிக குறைவான அளவுக்கு எடுக்கும் அளவுக்கு நம் உடலை தயார் செய்ய வேண்டும். மாத்திரைகளை மட்டுமே நீரிழிவுக்கு முதன்மையான மருத்துவமாக நாம் கருதி வாழ்க்கை முழுவதும் அதையே பின்பற்றினால் அதனால் நீரிழிவு நோயும் குணமாகாது, நம் உடலும் சில பக்க விளைவுகளால் பாதிக்கப்படும் என்பதுதான் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நன்றி, வணக்கம்.